தமிழகத்தில் சினிமாவிலிருந்து அரசியல் துறைக்கு மாறிய சில அரசியல்வாதிகளுக்கு ஒரு காலத்தில் மக்கள் வரவேற்பு கொடுத்தார்கள் என்பது உண்மைதான். அந்த வகையில் MGR முதலில் வெற்றி பெற்றார். அடுத்து அவரது வழி, அவரது கொள்கை என கூறிக்கொண்டு Jayalalitha அவரைப் போல வெற்றி பெற்றார். ஆனால் இவர்களைப் போல அரசியலில் களமிறங்கிய Sivaji Ganesan, Kamal Haasan, Vijayakanth உட்பட எந்த ஒரு சினிமா ஸ்டாரும் MGR போல அல்லது Jayalalitha போல மிகப்பெரிய வரவேற்பை பெற்றதில்லை. இந்த வரிசையில் நடிகர் Vijay வந்துள்ளார். தமிழகத்தில் அரசியல் செய்யும் திமுக, அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் பல வருடங்களாக தங்களை இங்கு இயக்கி வரும் நிலையில் நம்மால் அரசியலில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்த முடியும் என்று Vijay நம்புவது கடினம். தமிழக வெற்றிக் கழகம் என பெயரிடப்பட்ட இந்த கட்சி கொள்கை அளவில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு எதிராகவும் மாநில அளவில் ஆளும் கட்சி திமுகவுக்கு எதிராகவும் செயல்படும் என்றும் அறிவித்தார். ஆனால் கட்சி தொடங்கி இவ்வளவு மாதங்கள் ஆகியும் இன்னும் அவர் மிக சரியான அரசியல் கருத்துக்களை வெளியிடவில்லை என்றே கூறுகிறார்கள். கட்சியின் அதிகாரப்பூர்வ பக்கம் வழியாக கூட மாநிலத்தின் பல அரசியல் பிரச்சினைகள் குறித்த அவரது கருத்துக்கள் மிக குறைவாகவே உள்ளன. மேலும் கட்சி தொடங்கிய காலத்தில் உதயநிதி ஸ்டாலினை தமிழக துணை முதல்வராக உயர்த்தியது குறித்து Vijay இன் கருத்துக்கள் ஒன்றும் வலுவாக இல்லை. இதனால் Vijay யை மக்கள் திமுகவின் பி டீமாக பார்க்கிறார்கள். மாநில திமுக அரசை விமர்சிப்பவர்களை வாயடைக்க காவல்துறையை மீண்டும் மீண்டும் தவறாக பயன்படுத்துவது மற்றும் கைது செய்வது குறித்து அவர் எதுவும் தெரிவிக்கவில்லை. பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்குள் உள் ஒதுக்கீடு குறித்து அவருக்கு ஏதேனும் கருத்து உள்ளதா என்பதையும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பட்டியலின மக்கள் மீது நடத்தப்பட்டு வரும் சாதி வன்கொடுமை தாக்குதல்கள் குறித்தெல்லாம் ஒரு வார்த்தை கூட கண்டித்து பேசியதில்லை என்றும் கூறப்படுகிறது. திரைப்படத்துறையில் பெண்களின் அவல நிலை குறித்த ஹேமா கமிட்டி அறிக்கை அண்டை மாநிலமான கேரளாவில் வெளியாகியுள்ளது. Vijay போன்ற ஒருவர் தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு கமிட்டி அமைக்க முற்படுவாரா என்பது தெரியவில்லை. Vijay தொடர்ந்து ஒரு திரைப்பட நட்சத்திரமாக இருந்து வருகிறார். மேலும் அவர் மாற விரும்பும் அரசியல்வாதியாக அரிதாகவே இதுவரை காட்டியுள்ளார். எப்படியிருந்தாலும் அவர் தனது அரசியல் கூற்றுக்களை விட தனது நடிப்பு வாழ்க்கைக்கு அதிக அர்ப்பணிப்புடன் இருப்பதாக தொடர்ந்து விமர்சனங்கள் வருகின்றன. இந்நிலையில் உண்மையான மக்கள் நல நோக்கத்துடன் அரசியலுக்கு வருபவர்கள் நாட்டுக்கான ஒரு முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்கிறார்கள். ஆனால் Vijay சில ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கிலாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு நுழைவு வரி விதிக்க விலக்கு வேண்டும் என நடிகர் Vijay சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி வழக்கை தள்ளுபடி செய்தார். இதற்கு 1,00,000 ரூபாய் அபராதமும் விதித்து வரியையும் கட்டவும் கூறினார். அது மட்டுமல்லாமல் சமூக நீதிக்காக பாடுபடுவதாக கூறிக்கொள்ளும் நடிகர்கள் வரி ஏய்ப்பு செய்வதை ஏற்க முடியாது என்றும் கூறியது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஊழலை எதிர்க்கப் போவதாக கூறும் Vijay உண்மையில் சினிமா எனும் கருப்பு பணம் புரளும் மிகப்பெரிய வணிகத்தில் அவரும் பிரதானமாக பங்கு வகிக்கிறார். அங்கு நிலவும் முறைகேடுகள் குறித்து எதுவும் சொன்னதில்லை. இதையெல்லாம் தாண்டி அவரது சினிமா துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட நேரடியாக தலையிட்டு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுப்பவர் அல்ல Vijay. அரசியலில் ஈடுபடாத மற்ற நடிகர்கள் குரல் கொடுக்கும் அளவுக்கு கூட Vijay பேசியதில்லை என்றே கூறுகின்றனர்.
இப்படிப்பட்டவர் இன்று அரசியல் கட்சி தொடங்கி மக்களுக்கு சேவை செய்வதாக சொல்கிறார். இவரைத்தான் ஊடகங்களும் இப்பொழுது பலமாக விளம்பரம் செய்து கொண்டிருக்கின்றன. இந்த Vijay மக்கள் ஆதரவு இல்லாத ஊடகங்களால் உருவாக்கப்படும் போலி பிம்பம் மட்டுமே என நாம் புரிந்து கொள்ளலாம்.